வரும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் திருச்சி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளுக்கு பாடப்புத்தகங்கள் அனுப்பி வைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜயகோபால். விஜயகோபால், இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் அங்கு எத்தனை அரசு பள்ளிகள் உள்ளன? அவர்களுக்கு புத்தகங்களை வழங்கும் பணி எவ்வாறு நடைபெற்று வருகிறது?
சிவரஞ்சனி, திருச்சி வருவாய் மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி, லால்குடி என்று இரண்டு கல்வி மாவட்டங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு கல்வி மாவட்டங்களில் மொத்தம் இருநூத்தி இருபத்தி நான்கு அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த அரசு பள்ளிகளுக்கு முதல் கட்டமாக அனைத்து பாட புத்தகங்களும் அனுப்பி வைக்கின்ற பணிதான் தற்போது நாம் நேரில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திருச்சி கல்வி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த பாட புத்தகங்கள் அனைத்தும் வரவழைக்கப்பட்டு இங்குதான் ஸ்டாக் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கிருந்து ஒவ்வொரு பள்ளிக்காக இவர்களாக வண்டி எடுத்து இவர்களாக கொண்டு போய் அந்த பள்ளியில் இறக்கி விடுகிறார்கள். இது அந்த பள்ளி திறந்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு விஷயம். முன்பெல்லாம் அந்தந்த பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் இங்கு வண்டி எடுத்துட்டு வந்து இவங்க இங்கேருந்து புத்தகத்தை எடுத்துட்டு போறது வழக்கம். ஆனா இந்த முறை மாறுதலாக இந்த சிரமத்திற்கு ஆசிரியர்கள் உள்ளாகக்கூடாது என்பதற்காக இவர்களே நேரடியாக பள்ளிகளுக்கு கொண்டு போய் புத்தகங்களை இறக்கி விடுகிறார்கள். இந்த முறை என்பது ஆசிரியர்களுக்கு ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. முதற்கட்டமாக நாம் பார்த்து கொண்டிருப்பது முதற்கட்டமாக இருநூத்தி இருபத்தி நான்கு அரசு பள்ளிகளுக்கு பாடப்புத்தகங்கள் அனுப்பப்படுகின்றன. அதன்படி ஒன்றாம் வகுப்பு முதல் மூன்றாம் வகுப்பு வரையிலான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் திட்ட பயிற்சி ஏடு மற்றும் நோட்டுகள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் புத்தகங்கள் மற்றும் நோட்டுகள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கும் அந்தந்த பாட புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுடன் அடுத்த கட்டமாக சீருடைகள், காலணிகளும் அனுப்பி வைக்க உள்ளன. முதல் கட்டமாக தற்போது அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தான் இந்த பாடப்புத்தகங்களானது அனுப்பி வைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளிட்ட பள்ளிகளுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. நாம் தற்போது விசாரித்த வகையில் எந்த பாடப்புத்தகங்களும் வராமல் இல்லை. அனைத்து பாடப்புத்தகங்களும் உரிய அளவிற்கு வந்திருக்கின்றன. முதலில் அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் வழங்கப்பட்ட பிறகு அடுத்தடுத்து அனைவருக்கும் வழங்கப்படும். இந்த பாடப்புத்தகங்கள் எதுவும் பற்றாக்குறையாக இல்லை என்பதுதான் தற்போதைய தகவல். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகோபால்.